காலையில் அஞ்சு மணிக்கே ஆனால் வாங்க ஆ காலையில் அஞ்சு மணிக்கே சந்தை தொடங்கியாச்சு. இந்த சந்தைக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் ஆகிவிட்டது. இப்போ மறுபடியும் வந்திருக்கோம். சந்தை இருக்கிற லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இருபது கிலோமீட்டர். காரில் வேனில் இதில் வர்றதா இருந்தால் தூத்துக்குடிக்கு என்ட்ரன்ஸில் வாங்க வர்றதுக்கு முன்னாடி பாலத்துக்கு அடியில் கூடி ரைட் சைடு ஒரு கட்டாகும். அதில் வந்தீங்கன்னா பத்து கிலோமீட்டரில் புதியம்புத்தூர் அப்படிங்கிற கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்குள்ளே உள்ளூரில் நடக்கிற ப்ரைவேட் சந்தை. வியாழக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு தொடங்கி ஒரு ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். சந்தையில் வர்ற ஆடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட் ஒரு ஒரு ஆயிரம் ஆடுகள் அப்படி ஒரு ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் எண்ணிக்கைன்னு வருங்களேன் வச்சுக்கோங்களேன். ஒரு தோராயமாக தான் சொல்கிறேன், எண்ணலை அந்த அளவு தான் ஆடுகள் வரும். இதில் செம்மறி வந்து குறைவாக வரும். நாட்டா வெள்ளாடுகள் வந்து வரும். வெள்ளாடுகள்ல இந்த கொடியாடுகள் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆடுகள் வரும். செம்மறி வந்து குறைவான அளவில் தான் வரும். எட்டயபுரம் மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து வந்தீங்கன்னா அந்த மாதிரி வராது.
வந்து இப்போ தான் கிளம்பலாம். இங்க கொஞ்ச நேரம் தான் போனா
இதில் வெளியூர் வியாபாரிகளும் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. மகேஷ் வணக்கம். Murugan good morning. Bro Pondicherry S S good morning. Saravanan வணக்கம். ஈரோடு மார்க்கெட் போகலையா? ஈரோடுல ஈரோடுல இன்னும் போகல. நெக்ஸ்ட் வீக் முடிஞ்சா ஈரோடு போவேன். அண்ணா ஆ ஈரோடு சேலம் போகணுங்க. ஈரோடு மார்க்கெட் தான் மெயின். ஆ
அவருதான் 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 அவருதான்
அதான் எட்டயபுரம் சந்தை நீங்க என்ன கலக்குறீங்க? அவர் தான் கலக்குவாரு.
கலக்கிறதா
தூத்துக்குடி சார்பா அவர் தான் ரெப்பர்.
திரைக்க போனேன்.
ஆமா
சந்தை சந்தையா போகுது.
எதுல போய் பால் குடிக்க?
இன்னைக்கு போயிட்டு சனிக்கிழமையும் நிற்பாரு. இதை குட்டி ஒண்ணு
விற்கணும்ல, சந்தை சந்தையா போகுது.
விற்காம ஓய மாட்டாரு.
கதை ஆக்கிடுறாருல்லண்ணே.
குட்டையாக்குது.
என்ன சும்மா இருக்கீனே, என்ன கூட பத்து
எப்படி ஒரு ஆயிரம் ரூபாய் பத்து
ஒரே வாங்கி வாங்கி வேலையை
ரூபாருண்ணே. ஆமாண்ணே, மேலப்பாளையம் போறாருண்ணே.
ரூபாய்
நீங்க போறீங்களா?
ஒரே
எல்லா சந்தையும் போவாங்கல்ல.
கயத்தார் போறாருண்ணே.
ஆட்டோ வித்துட்டாரா?
ஆட்டோலாம் கொடுத்தாரு. அது பா
ஏன்னா இந்த குட்டியே மூணு வாரமும் நாலு வாரமும் அடி.
விரைச்சிட்டு இருக்கு. நான் பார்த்துட்டு இருந்தேன்.
சித்திர மாட்டுப்பண்ணை தேனியிலிருந்து வணக்கம்ண்ணே. அனஹோண்டா யோகி வணக்கம். இந்த சந்தையில குட்டி வாங்கணும்னா காலையிலே ஒரு ஆறு மணிக்குள்ள சந்தைக்குள்ள நிற்கணும். அப்போ ஒரே கையில நம்ம குட்டி வாங்கிக்கலாம் சூப்பரா. சந்தையில வந்தா நமக்கு பேரம் பேச தெரியணும், இல்லைன்னா விலை கூடிரும். சங்கர் வணக்கம். எந்த ஒரு தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் என்ட்ரன்ஸ்லேயே சொல்லிட்டேன். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர். கார்ல வேன்ல இதெல்லாம் வந்தீங்கன்னா தூத்துக்குடி என்ட்ரன்ஸ், அதாவது தூத்துக்குடி வர்றதுக்கு முன்னாடி ஒரு பாலம் வரும், அதுக்கு அடியில் கூடி வந்தீங்கன்னா உள்ள வந்துடும். ராமசாமி வணக்கம். வணக்கம் அண்ணா, மலேசியால இருந்து வணக்கம். விலைவாசி வந்து எந்த சந்தையில வெளியூர்காரங்க எல்லாரும் நிறைய வராங்களோ அங்க வந்து விலை கூடிரும். இன்றைய விலை நிலவரம் எப்படி இருக்கு கேட்டுருவோம். வந்த உடனே ஒரு குட்டியும் ஆடும் விலை கேட்டேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியா இருந்துச்சு. இந்த எனக்கு பாருங்க, ஆடும் குட்டியும் சேர்த்து இருபத்தொம்போது ரூபா சொன்னாங்க. அந்த சைடு நிற்கு இந்த எனக்குல்ல எனக்கு இருபத்தி ஒம்பது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஓனர் வந்த உடனே கேட்டு உங்களுக்கு உண்மையாக அந்த வீடியோவில் கேட்சப் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா இருக்குது, ரெண்டும் கிடா மாதிரி ஆடு, நல்ல உயரம், செம்போர் கலர், எல்லாரும் விரும்பக்கூடியது, நல்லா இருக்கு. இது என்ன விலைன்னு தெரியல, ரெண்டையும் கேட்டுருவோம். அந்த ஊருக்காரர் வந்த உடனே கேட்டுருவோம். வாங்க அண்ணா, வாங்கியாச்சா? கொண்டு வந்திருக்கீங்களா? ஆ,
தாசு தாசு
தாசுக்கா? தாசு ஆடு குட்டி வாங்கியிருக்கான், கொண்டு வந்திருக்கானா? ஆமாம். திருப்பதி ராஜன் வணக்கம். வணக்கம் சார், வணக்கம்.
நல்ல உயரமா இருக்கு பாருங்க. காயடிச்ச காயடிச்ச கிடா. வார நீங்க தான் இருக்கீங்களா? வார வாரம் இந்த ராஜபாளையம் சந்தை போடுங்க. ராஜபாளையத்துல ஆடுகள் எப்படி வரும்? நிறைய வருமா? வாங்க, நல்லா இருக்கு, நல்லா கொம்புமா இருக்கு. ஆனா உயரம் இல்லை. அண்ணா நல்லா காயடிச்ச குட்டி ரெண்டும் ஜம்முன்னு இருக்கு. நல்ல உயரம். ரெண்டு குட்டி ஆடு, கன்னி ஆடு, பால் கன்னி ஆடு.
ஐயா வாங்க, ஐயா வாங்க.
வேணா பார்த்தி வேணா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சானே.
என்ன நான் எட்டாயிரத்துல பார்த்தது என்ன?
சே ஆ என்ன குட்டி வாங்க வந்தீங்களா?
ஆமா, எல்லாம் பத்து கிலோ தரத்துல பதினோரு
பத்து கிலோ தரத்துல அந்த இருக்கான்ல, அவனை பிடிச்சிட வேண்டியதானே?
பதினோரு ரூபாய் நம்ம வாங்கி எப்படி கொடுக்க முடியும்?
ம் கறி வலையை கூட்டிட வேண்டியதானே?
ஆமா, அதை எப்படி நம்ம எப்படி கொடுக்க முடியும்?
ஆடு வலையை குறைக்காதீங்க, கறி வலையை கூட்டுங்க.
தெரியாது. அது
ஆமாண்ணா. சந்தையில் என்ன கூட்டம் கம்மியா இருக்கா?
ஆமா, ஆட்கள் வரல.
ஏ எட்டாக போகுது இல்லை, கூட்டங்கள் வரல சந்தைக்கு அதிக அளவில். நேரத்தில் கொஞ்சம் நெருக்கமாக நிற்கும் கூட்டம். கூட்டம் இல்லை, ஆடுகளும் இல்லை. வாங்க சந்தை இன்னைக்கு இந்த வருடத்தோட முதல் ஆ ஆ இந்த வருடத்தோட முதல் சந்தை. கூட்டம் கம்மியாக இருக்கு, நல்லா இருக்கு. இந்த மாதிரி கலர் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். இந்த செம்போர் கலரு ஆடு நல்ல உயரமான நல்ல முக அமைப்பில் உள்ளது. நல்ல கால்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இது ஒரு கலர் வித்தியாசமா இருக்கு. இது டார்க்கு பளிச்சுன்னு இருக்காங்க பாருங்க. நாலு பல்லு, நாலு பல்லுல அந்த குட்டியை போட்டு எப்படி வளர்க்கணும், அட்டகாசமா இருக்கு. நாலு பல்லு ரெண்டு நல்லா இருக்கு. நம்பிராஜன் வணக்கம், முருகேசன் வணக்கம், அண்ணா அண்ணா வணக்கம் வணக்கம்.
ஆடு ஆளுதான் முழிப்பாரு, ஆடு முழிப்பிள்ளை.
ஆமா, ஐயப்பன் மாடசாமி வணக்கம், வணக்கம் வணக்கம் வணக்கம். சந்தையே கலக்கம் கலக்கமா இருக்கு. வாங்க அண்ணா முருகன், மாட்டு சந்தையெல்லாம் பாக்குறீங்களா? மணப்பாறை சந்தை போட்டு விட்டுருக்கேனே. ஆ மணப்பாறை இப்போ போன வாரம் போனேன், ஈரோடு போயிருந்தேன். இந்த போன முந்தானத்து மணப்பாறை போயிட்டு வந்தேன். சதாசிவம் வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணா அவரு எஸ்ஏ ஃபோன் பண்ணாரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு.
சரி சரி. ஆமாம் ஆமாம்
ஆ ரொம்ப திக்கு போலுக்குண்ணா நீங்களும் வரும்.
ஆமாம், வாங்கி கொடுத்தேன் நானும்.
ம் ம் இன்னொரு பத்து குட்டி வாங்கி போடணும் அப்படின்னாரு.
ஆ இது கொஞ்சம் குட்டி, கொஞ்சம் சின்ன குட்டி இல்லைன்னா அவருக்கு கொடுத்துருவேன். இப்போ கொஞ்சம் பெரிய சைஸாக.
பெரிய குட்டி வாங்கி கொடுங்க.
ஆமாம், அவரு அதுக்காண்டி எஸ்சி எங்களுக்கு வேண்டியலாம் கிடையாது.
ஆ இதை இதை வாங்கி கொடுங்க. அம்மா நீங்கள் வாங்கி கொடுக்குறது அந்த தரமாக கொடுத்துருங்க.
சரி சரி, சும்மா சந்தைக்கு சந்தைக்கு வந்து பார்த்து போகிறோம், அஞ்சாயிரம் வாங்கி தரோன்னு கொண்டு
ஒரு அஞ்சு மாதம் குட்டியாக மேலே வாங்குங்க.
ஆ
கொடுத்துட்டு போன திருப்பி நீங்கள் வாங்கி கொடுத்தது லாபம்னு சொன்னார். அதே மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த கருப்பு ஆடுகளாக போட்டிருந்தாங்களா, அந்த அவங்க கிடக்காங்களா?
குட்டி இல்லை இல்லை, வித்துட்டாங்க. மாடாக கொண்டு வந்து இறக்கிருக்காங்க. இப்போ அதான் வடநாட்டு மாடாக வந்து இறக்கிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், அதான் வாங்க வடநாட்டு மாடை கொண்டு வந்தாங்க. அது ஒரு திருசனா என்ன ஜாதி மாடுன்னு எனக்கு இல்லை இல்லை கிருஷ்ண கிடையாது.
வாரேன். கிர்ரு கிர்ரா இருக்கும். கிர்ரு சாகிவாலு.
அதெல்லாம் எனக்கு தெரியுமா அந்த மாடு.
ஆ
இந்த மாடு இது ஒரு அந்த கொம்பு பெருசு இருக்கு, சிமிழ் இருக்கு.
கொம்பு பெருசா இருக்கா? காங்கிரேஜா?
கொம்புலாம் பெருசா இருக்கு, கொம்பு கிடையாது, மொட்டையா இருக்கு.
ஆ
ஆனால் நாட்டு மாடு சிமிழ் இருக்கு.
அந்த சாகிவாலும்பாங்க அது.
அது வாங்க, ஆ மாடு நல்லா இருக்கும். பெரிய மாடு தான், மாடு ஒரு பதினஞ்சு அந்த போல இப்போ இறக்கிருக்காங்க புதுசாக.
எவ்வளோ மாடு கிடக்கு? சரி நான் வாரேன் வாரேன் வாரேன்.
ஒரு வாரத்துக்கு இறக்கிருக்காங்க. நம்ம நம்பர் கொஞ்சம் போட்டு
எதுல
குட்டி கேட்டால் நாற்பது
உங்கள் நம்பர் அந்த சைடு பூரா நான் தான் கொடுக்குறேன்.
சரி.
கேட்டால் அந்த சைடு பூரா கொடுத்துருவேன் உங்களுக்கு.
கிடா குட்டி உடனே யாரும் கேட்க மாட்டேன்.
ஆ இது நீங்கள் கொண்டு வந்ததா இப்படி?
நம்ம
இதெல்லாம் எத்தனை மாத குட்டிகள் இருக்கும்? அதெல்லாம் மூணு மூணு மூன்றரை மாத குட்டிகள்.
மூணு மாதம் மூன்றரை மாதம் ஆகும். மூன்றரை மாதம் கிடா எல்லாம் கிடாங்க.
எல்லாம் பொட்டை குட்டிகளா கடா குட்டிகளா? எல்லாம் கடா குட்டிகள். ஜோடி என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை வந்தா கொடுப்பீங்க? என்ன விலை கேட்குறாங்க?
பத்து ரூபா சொன்னாங்க.
சரி, நீங்க பத்தாயிரத்தி ஐநூறு.
பத்தரை சொன்னேன். பத்து ஐநூறு.
சரி, ஒம்பது ரூபாய்க்கு.
ஆமாம், ஒம்பது ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆ சரி, ஒரு ஐநூறுரூவா வந்தால் கையில் கொடுத்துடலாமா?
ஆமாம், அதோட கொஞ்சம் மேலே வந்தால் காலை.
ஒம்பது ஐநூறு ஜோடி.
ஆமாம்,
ஜோடி ஒன்பது ஐநூறு வந்தால் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கு. இந்த குட்டியெல்லாம் விலைக்கு கிடக்கு. குட்டி வேணும்னா சொல்லுங்க. இடம் வந்து எந்த இடம்னு இது? உங்க உங்க கொடியன்குளம், புளியம்பட்டி பக்கத்துல. புளியம்பட்டி அந்தோனியார் கோயில் பக்கத்துல கொடியங்குளம் அப்படிங்கிற ஊர் பக்கத்துல கிடக்கு. அண்ணன் நம்பர் என்கிட்ட இருக்கு. இந்த குட்டிகள் வேணும் அப்படின்னா என்னைய கான்டாக்ட் பண்ணுங்க, நான் நம்பர் தரேன், வாங்கிக்கோங்க. லைவ்ல ஏற்றி விட்டானே.
செல்லத்துரை வணக்கம். ரவிச்சந்திரன் ரேட் சொல்லுங்க சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஐம்பது கிடா குட்டி வேணும், கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லுங்க. ஐம்பது எண்ணிக்கையில் வாங்க சில நீங்களே தான் இறங்கி வாங்கணும். ஐம்பதுங்கச்சில ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவான்னா அதே இருபத்தஞ்சாயிரரூவா போயிடும். அதனால நீங்கள் கொஞ்சம் பேரம் பேசி வாங்குங்க. ஒன்று ரெண்டுன்னா நம்ம வாங்கி இது பண்ணிடலாம். பிஸ்னஸ் ரீதியாக வளர்க்குறீங்கன்னா.
மாதிரி கிடாமரி எடுங்க.
ஆமாம், உங்கள் தானா?
ஆமா,
ஆ, அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது இந்த தரத்தில் தான் நீங்கள் வாங்கணும். இதுக்கு கீழே உள்ள தரத்தில் வாங்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு நாலு டு அஞ்சு மாதம் குட்டிகளாக இருக்கணும். அந்த பிஸ்னஸ் ரீதியாக பண்ணை லெவலில் வாங்கச்சில இந்த தரத்தில் தான் நீங்கள் வாங்கணும். நல்லா இருக்கு. ஜோடி என்ன இதில்?
ஜோடி பதிமூணு ரூபா சொன்னோம்ண்ணே.
ஜோடி பதிமூணு சொல்கிற விலை தான். ஜோடி பதிமூணு சொல்கிறாங்க. கெடா குட்டி சொல்கிற விலை தான் இதெல்லாம். நாலு டு அஞ்சு மாதம் குட்டிகள்.
ஆட்டில் பால்
பேரம் பேசிக்கலாம். அண்ணன்ட்ட கிடக்கு.
எவ்வளோ?
வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க, நான் நம்பர் தரேன், வாங்கிக்கலாம். எந்த ஊரில் கிடக்கு?
இது பொம்மையாரம், பசங்க பொம்மையாரம்.
பசுவந்தனை பொம்மையாரம். ஆ, லைவ் போட்டு வரேன். ஆ, தனி என்ன என்ன மாதிரி இருக்குன்னு தனியா கொஞ்சம் வீடியோ. கண்டிப்பா கண்டிப்பா தனியா ஒரு வீடியோ போட்டுருவோம். அந்த லைவ் அப்படிங்கிறது சந்தையில எவ்வளவு குட்டிகள் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியாதுல்ல. வாசல்ல நின்னு நம்ம வாங்கிட்டு வர்ற விலையில நம்ம எடுத்து போட்டுருவோம். அது அதனால இந்த மொத்த ஆடுகள் சந்தையில எவ்வளவு வந்திருக்கு அப்படிங்கிறத காட்டுறது தான் இந்த லைவ். பாதுஷா முகமது பத்து குட்டி. ஏ என்ன காலையில பவுடர் போடாம வந்துட்டியா? மோ முகத்தை காட்டியா? யாரு? சூப்பர். எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஆமா, செம்மறி குட்டிகள் வந்து இந்த சந்தையில கொஞ்சம் குறைவா வரும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்தை எட்டையாபுரம் வந்தீங்கன்னா நல்லா நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு நல்ல நல்ல குட்டிகளா வரும், பிடிச்சிக்கலாம்.
புளியம்பூர், செம்பூர், கரும்பூர் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி வீடியோஸ் போடுங்கண்ணா. லோகன் கண்டிப்பா. பிஸ்மி, இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர், அதாவது தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர். மற்ற காரில் இதில் வந்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பாலத்துக்கு அடியில் கூடி ரைட் சைடு கட் பண்ணுற ஒரு புதியம்புத்தூர்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க, டோல்கேட் தாண்டினோடனே. ஆமாம், சிறிய லெவலில் நடக்கிற சந்தை, உள்ளூர் சந்தை, ப்ரைவேட் சந்தை. உள்ளூர் வியாபாரிகள் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் வருவாங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம்னா இதுதான் சந்தை, அவ்வளோதான். அதோட முடிஞ்சு போச்சு. இங்கிட்டு திரும்பினீங்கன்னா இதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதனால பெருசாக நினச்சிட்டு இது பண்ணாதீங்க. இது சின்ன லெவலில் நடக்கிற சந்தை. நமக்கு ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இதை கொஞ்சம் போட்டோம். பிரசாத் குமார் வணக்கம். வணக்கம் பிரசாத், நன்றி. சரி, லைவை நான் முடிச்சுட்டு அந்த ஆடுகளை விலை கேட்டு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். அடுத்து அதை எடிட் பண்ணி தான் போடணும். இதை நம்ம எடிட் பண்ணாமல் நம்ம போட்டாச்சு. விலை கேட்டு போடுறத கொஞ்சம் எடிட் பண்ணி பக்காவாக எடிட் பண்ணி போடுறேன். ஆடுகள் வரத்து குறைவாக இருக்கிறனால சீக்கிரம் அந்த வேலையை செய்யும். குவைத்திலிருந்து பிரகாஷ் ராமச்சந்திரன், நான் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. நம்ம மக்கள் வெளியூர்ல இருந்து பார்த்து ரொம்ப ரொம்ப ஆதரவு தர்றீங்க, ரொம்ப நன்றி. Dinesh Kumar, good morning. நாலாயிரம் கேட்டுருக்காங்க. இந்த குட்டி வந்து நாலாயிரம் மூணு ஐநூறு கேட்டாங்க. அப்புறம் நாலு கேட்டாங்க. நாலு உடலை நாலுக்கு கேட்டும் முடியல. ஓரளவு நாலு ஐநூறா முடியுமா? தென்காசி மாவட்டம் கடையநல்லூர், இங்கே செம்மறிகள் தான் வாங்குவோம். ஆ தென்காசி மாவட்டத்திலேருந்து அதிகப்படியான மக்கள் சந்தையை சூஸ் பண்ணுறது வந்து எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை. வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது டு பத்து மணிக்கு சந்தை தொடங்கி அன்னைக்கு ஃபுல்லாக நடக்கும். அடுத்த நாள் சனிக்கிழமையும் காலையில் நடக்கும் ஒம்பது மணி வரைக்கும். தென்காசி மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் பிஸ்னஸ் ரீதியாக ஐம்பது குட்டி நூறு குட்டி வளர்க்குறவங்க எல்லாம் நாளைக்கு வந்துருவாங்க சந்தைக்கு.
பாதுஷா முகமது குட்டி வேணும், கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். பத்து குட்டி. வீடியோவில் எல்லாமே என்னோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என் நம்பரில் கொஞ்சம் காட்டுங்க. இங்கே நம்ம சந்தையில் வந்து ஏகப்பட்ட பேர் நம்மகிட்ட நம்பர் போட சொல்லுவாங்க. பெரும்பாலும் நம்ம நம்பர் போடுறதில்ல. நம்ம ஆண்ட வேலை பாசிங்கில் ஒரு நம்பரை போட்டிருந்தோம். அந்த நம்பர்னால என்ன விளைவுகள் ஏற்படுதுன்னு தெரில. அதனால் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஏதாச்சும் நம்பர் பர்சனலாக வாங்கணும் அப்படின்னா வாங்க, கேளுங்க, நான் நம்பர் தரேன். பெரும்பாலும் நீங்களே சந்தையில் பேரம் பேசி வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாதவங்களுக்கு இது பண்ணுங்க. ஏன்னா சந்தையில் நம்ம இன்னொரு ஆள் மூலியமாக வாங்குறது கண்டிப்பாக கொஞ்சம் விலை கூடும். ஒன்று நீங்கள் வாங்குங்க, சரிங்களா? சரி, நான் லைவ். அண்ணா வணக்கம். போத்திராஜ் வணக்கம்ண்ணே. லைவை முடிச்சுட்டு அடுத்து நான் வீடியோ விலை கேட்டு போடுறேன். நன்றி. அனைவரும் இவ்வளோ நேரம் லைவ்ல இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். நன்றி. தொடர்ச்சியாக நம்ம போராடுவோம். நன்றி நன்றி நன்றி.